வரலாற்றில் இடம் பிடித்த விவசாய கண்காட்சி. விவசாயம்தான் ஈழத்திருநாட்டின் முதுகெலும்பாக உள்ளது. நாம் என்னதான் தொழில்நுட்பங்களால் ஆளப்பட்டு உயர் தொழில்கள் புரிந்தாலும் உணவின்றி உயிர் வாழ முடியாதல்லவா? அந்த உணவை தரும் விவசாயம் எம் உயிரினும் மேலாக போற்றப்பட வேண்டிய ஒரு தொழிலாகும். ஆனாலும் தொழில்நுட்பங்களாலும் இயந்திரமயமாக்கலினாலும் நாமும் சோம்பேறிகளாக மாறிவிட்டோம் என்பதில் மாற்றுக்கருத்து கிடையாது. எல்லா துறைகளிலும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வெற்றி காணும் எம்மால் ஏன் விவசாய துறையில் மட்டும் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வெற்றி காண முடியாது? காரணம் எம் மனநிலையில் மாற்றமின்மைதான். விவசாயிகள் மனநிலையில் மாற்றத்தை விதைக்க வேண்டிய தேவை விவசாய திணைக்களத்திற்கும் உண்டு என்ற வகையில் விவசாய விரிவாக்க சேவையை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். புதிய தொழில்நுட்பங்களையும் வினைத்திறனான விவசாய செய்கையையும் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளையும் செய்முறை ரீதியாக விவசாயிகள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான பல முயற்சிகளையும் கிழக்கு மாகாண விவசாய திணைக்களம் விரிவாக்கல் சேவையூடாக முன்னெடுத்து வருகையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் சகல வளங்களும் ஒரு சேர அமைந்து இயற்கை அழகோடு திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை எனும் மூன்று மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக நெற்செய்கை மட்டுமல்லாது ஏனைய உப உணவுப் பயிர்கள், மரக்கறி பயிர்கள், பழப்பயிர்கள் என அனைத்திலும் நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு பங்களிப்பு செய்யும் மாகாணமாக கிழக்கு மாகாணம் திகழ்கிறது. அதிலும் மீன்பாடும் தேனாடாம் மட்டக்களப்பு மாவட்டம் நெற்களஞ்சிய சாலை எனவும் வர்ணிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட விவசாய முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டத்தில் 70% பகுதி கிராமப்புறமாகவும் விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட மக்களை உள்ளடக்கியதாகவுமே இருக்கிறது. காலாகாலமாக வியர்வை சிந்தி உழைக்கும் விவசாயிகள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணாமைக்கு ஒரு காரணமாக அமைவது நவீன உலகத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப மாற்றங்களை தம்முடைய விவசாய நடவடிக்கைகளில் உட்புகுத்தாமையே எனலாம். எனவே விவசாயமும் நவீன தொழில்நுட்பங்களால் அலங்கரிக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதனூடாகவே மரபு வழி தொடரும் விவசாய கலாச்சாரத்தை நவீன விவசாய வியாபாரமாக மாற்ற முடியும் என்பதற்காகவே விவசாய திணைக்களத்தின் விரிவாக்கல் சேவையூடாக பயிற்சி வகுப்புகளும் ஒருங்கிணைந்த விழிப்பூட்டல் நிகழ்வுகளும் வாராவாரம் நடந்து வருகிறது. ஆனாலும் அவற்றினூடான தகவல்கள் சென்றடைவது ஒரு சிறு குழுக்களுக்கே ஆகும். எனவேதான் பாரிய அளவில் விவசாயிகளை மட்டுமல்லாது பாடசாலை மாணவர்கள், கல்வியற் கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஏனைய திணைக்கள உத்தியோகத்தர்கள், சாதாரண பொதுமக்கள் அனைவருக்கும் புதிய தொழில்நுட்பங்கள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்குடன் கிழக்கு மாகாண விவசாய திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் திரு எம். பரமேஸ்வரன் அவர்களது வழிகாட்டல் மற்றும் தலைமைத்துவத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தின் பண்ணை முகாமையாளர் திருமதி மதுமிதா தினேஷ் மற்றும் உதவி பண்ணை முகாமையாளர் திரு நிஷாந்தன் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் 3 வலயங்களுக்கும் பொறுப்பான உதவி விவசாய பணிப்பாளர்களது மேற்பார்வையுடன் சகல விவசாய போதனாசிரியர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், அலுவலக உதவியாளர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள், ஏனைய ஊழியர்கள் என்று சொல்லி அனைவரதும் அர்ப்பணிப்பான திட்டமிடல் மற்றும் ஒழுங்குபடுத்தலாம் பாரியதொரு விவசாய கண்காட்சி கடந்த ஜூன் 4ஆம் 5ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய பயிற்சி நிலையம் சத்துருக்கொண்டானில் நடைபெற்றிருந்தது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய விரிவாக்க செயற்பாடுகளில் மிகவும் முக்கியமான செயற்பாடான விவசாய கண்காட்சியானது 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் 5ஆம் திகதிகளில் மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சியை பார்வையிடுவதற்காக விவசாயிகள், பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், கல்வியற் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஏனைய திணைக்கள உத்தியோகத்தர்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் பார்வையிடுவதற்காக வந்திருந்தனர். கொரோனா தாக்கத்தினாலும் பொருளாதார சிக்கல் நிலைமை காரணமாகவும் நீண்ட நாட்களாக விவசாய கண்காட்சி நடத்தப்படவில்லை. எனவேதான் நாங்கள் இவ்வருட PSTG நிதியின் கீழ் கண்காட்சியை ஒழுங்குபடுத்தி நடத்தியிருந்தோம். புதிய தொழில்நுட்பங்களை செய்முறை ரீதியாகவும் செய்து காட்டப்பட்டது. அந்த வகையில் கண்காட்சி மிகவும் பிரயோசனமானதாகவும் நவீன விவசாய தொழில்நுட்பங்களை விவசாயிகள், ஏனைய மாணவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்களுக்கு இலகுவாக சென்றடையக்கூடியதாகவும் இருந்தது. கண்காட்சியின் போது 25க்கும் மேற்பட்ட விவசாயத்துறையின் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், விவசாயத்துறையுடன் சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனங்கள், அனைத்து திணைக்களங்களினதும் காட்சிக்கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. நெல் ஆராய்ச்சி நிலையம் பத்தலகொட மற்றும் பலப்பயிர் ஆராய்ச்சி நிலையம் ஹொரண, தென்மிக அபிவிருத்தி சபை, மரமுந்திரி கூட்டுத்தாபனம், நடுகை பொருட்கள் பிரிவு போன்ற பல விவசாயத்துறையுடன் தொடர்புபட்ட அரச நிறுவனங்களும் கண்காட்சியில் பங்கு பெற்றிருந்தன. அந்த வகையில் ஒட்டுமொத்த விவசாயம் சார்ந்த நவீன தொழில்நுட்பங்களையும் புதிய இனங்கள், புதிய உபகரணங்கள், நவீன இயந்திரங்கள் அனைத்தும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. கண்காட்சியை பார்வையிடுவதற்காக ஆயிரக்கணக்கானவர்கள் தொடர்ச்சியாக 2 நாட்களும் வருகை தந்து கொண்டிருந்தனர். இதுவரை நடைபெற்ற விவசாய கண்காட்சிகளிலிருந்து மாறுபட்டதாகவும் மிகவும் ஒரு வினைத்திறனான கண்காட்சியாக அமைந்திருந்தது என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கண்காட்சியை ஒழுங்கமைப்பதில் எமது திணைக்களத்தைச் சேர்ந்த அனைத்து உத்தியோகத்தர்களும், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் மட்டுமல்லாமல் ஏனைய உத்தியோகத்தர்களும் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டதையும் என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
பாரிய கண்காட்சி, வெற்றிகரமான கண்காட்சி, வரலாற்றில் இடம் பிடித்த கண்காட்சி, இப்படியெல்லாம் பல விடயங்களை சிறப்புறச் சொன்னாலும் அப்படி என்னதான் அந்த கண்காட்சியில் இருந்தது என கேட்போருக்காக இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்ட அத்தனை விடயங்களையும் இந்த காணொளியில் தருகிறோம். நெற்கதிர்களையும் மரக்கறி பயிர்கள், உப உணவுப் பயிர்கள் என்று அனைத்தையும் கொண்டு அழகாக அமைக்கப்பட்ட வரவேற்பு நுழைவாயில் பார்வையாளர்களை கவர்ந்து நிற்க இடதுபுறமாக முதலாவது காட்சிக்கூடம் ஆரம்பமாகிறது. இங்கே மரக்கறி பயிர்கள் அவற்றின் ஒவ்வொரு வர்க்கங்களாக செய்கை பண்ணப்பட்டிருந்தது. பூசணி குடும்ப பயிர்கள், கத்தரி, வெண்டி, அவரை குடும்ப தாவரங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக காய்த்து குலுங்கும் வண்ணம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்ததாக இலை மரக்கறி பயிர்கள் லேண்ட்ஸ்கேப்பிங் முறையில் வல்லாரை, பொன்னாங்கண்ணி, வள்ளல், கீரை வகைகள், புதினா, முடக்கொத்தான், குறிஞ்சா, தூதுவளை என அனைத்தும் பசுமையாக பார்வையாளர்களை ஈர்த்தது. மூன்றாவது காட்சிக்கூடமாக சேதன மாதிரி வீட்டுத் தோட்டம் அழகான வரவேற்பு பயிர்களோடு கிராமிய வீட்டுத் தோட்டமாகவும் நகர்ப்புற மாடி வீட்டுத் தோட்டமாகவும் இரு பகுதிகளாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. கிராமிய வீட்டுத் தோட்டம் சகல மரக்கறி பயிர்கள், பழப்பயிர்கள், மறுவயற் பயிர்கள் என அனைத்தையும் குறுகிய இடப்பரப்பில் அழகுற நடுகை செய்து பசுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்த இடமாக சிறிய குடிசையும் அமைத்து கிராமிய வீடுகளின் மாதிரியும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. நகர்ப்புற மாடித்தோட்ட மாதிரியும் பயிர்களால் அழகுபடுத்தப்பட்டு சேலையின் போத்தல்களை கொண்டு வினைத்திறனான நீர் வழங்கலும் ஹைட்ரோபோனிக்ஸ் முறையிலான பயிற்சிகையும் மாடி வீட்டுத் தோட்டத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கு அடுத்ததாக தேனீ வளர்ப்பு பகுதியில் தேன் பெட்டிகளில் தேனீ சமுதாயம் வளர்க்கப்பட்டு அவை தொடர்பான தொழில்நுட்பங்கள், பராமரிப்பு முறைகள் விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்களின் தெளிவுபடுத்தலோடு பயன்படுத்தும் உபகரணங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. தேனீ சமுதாயத்தின் சுவாரஸ்யமான நடைமுறைகள் மாணவர்களையும் பார்வையாளர்களையும் வியந்து பார்க்க வைத்தது.
ராணி தேனி மட்டும்தான் முட்டையிடக்கூடிய பக்குவம் உடையது. இவங்களும் பெண் தேனி தான், ஆனா இவங்க முட்டையிட மாட்டாங்க. இவங்க வேலையாட்களாக இருப்பாங்க. ராணிக்கு கீழே சுகாதார தொழிலாளி தொடக்கம் வைத்தியர் வரைக்கும் போராளி வரைக்கும் இருக்காங்க. அவ்வாறு தான் இவங்களோட சமுதாயம் நெறிப்படுத்தப்படுகிறது. அவங்க அவங்களோட தொழிலை அவங்க அவங்க செய்வாங்க.
அதற்கு அடுத்ததாக பாதுகாக்கப்பட்ட பயிர்க்கூடாரம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு சென்சர் முறையில் தானியக்கமாக இயங்கக்கூடிய மிஸ்ட் இரிகேஷன் முறையில் கரிமிளகாய், குடைமிளகாய் போன்ற பணப்பயிர்கள் காய்களோடு சிறப்புற காட்சிப்படுத்தப்பட்டு அவற்றுக்கான தெளிவூட்டல்களும் விவசாய போதனாசிரியர்களால் வழங்கப்பட்டது. இதற்கு அடுத்து மறுவயற்பயிர்களில் கௌபி, பயறு, உளுந்து, நிலக்கடலை, சோளம், எள்ளு என அனைத்திலுமே வெவ்வேறு வர்க்கங்கள் செய்கை பண்ணப்பட்டு அவற்றின் இயல்புகளும் விளைச்சலும் கூட காட்சிப்படுத்தப்பட்டு தெளிவூட்டப்பட்டன.
அடுத்து கிழங்கு பயிற்சிகை தொகுதியானது பல வகையான கிழங்கு பயிர்கள் இங்கு ஸ்தாபிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது.
அதற்கு அடுத்ததாக கெப் யூனிட் சிறந்த விவசாய நடைமுறைகளில் பீர்க்கு செய்கை பண்ணப்பட்டு காய்களுக்கு உரைகளிடப்பட்டு ஃப்ரூட் ஃப்ளை ட்ரெப் என்பனவும் பாவிக்கப்பட்டு மா, பப்பாசி போன்ற பழப்பயிர்களின் செய்கை முறைகளும் அதே போல கெப் சர்டிபிகேட் ஒன்றினை பெற்றுக்கொள்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதனை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பன பற்றியும் தெளிவூட்டப்பட்டன. அதற்கு அடுத்து காளான் வளர்ப்பு முறைகளில் புதிய தொழில்நுட்பங்கள், காளான் பெறுமதி சீர் உற்பத்திகள் என்பனவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களமானது மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் கடந்த ஜூன் மாதம் 4ஆம் 5ஆம் திகதிகளில் ஓர் விவசாய கண்காட்சி ஒன்றினை நடைமுறைப்படுத்தியிருந்தது. இந்த விவசாய கண்காட்சியானது மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளரின் ஆலோசனைக்கும் வழி நடத்தலுக்கும் அமைய சிறப்பான முறையில் நடைபெற்றிருந்தது. இந்த கண்காட்சி விவசாயிகள், பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. விவசாயிகள் தங்கள் புதிய தொழில்நுட்ப அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் காலநிலைக்கு ஏற்ப பயிர்ச்செய்கை முறைமைகளை கண்டறிந்து தாங்கள் செய்கை பண்ணக்கூடிய வகையிலையும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மாணவர்கள் தங்கள் விவசாய பாடப்பரப்புக்கு ஏற்ற செய்முறைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மாணவர்களும் தங்கள் பாடத்திட்டங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் பாடப்பரப்புகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த விவசாய கண்காட்சியானது பல அலகு தொகுதிகளாக ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. விவசாயிகள், மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையிலும் பல சந்தேகங்களை தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலையும் இந்த விவசாய கண்காட்சியானது அமைஞ்சிருந்தது. விவசாய திணைக்களமானது 5000 பயனாளிகளை எதிர்பார்த்த நிலையிலையும் விவசாய திணைக்களத்துக்கு பெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. 25,000க்கு மேற்பட்ட பயனாளிகள் இங்கு பார்வையிட்டது விவசாய திணைக்களத்துக்கு கிடைச்ச பெரும் வெற்றியாக வந்து இந்த விவசாய திணைக்களம் கருதுகின்றது. இந்த வெற்றிக்கு மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளரின் வழிநடத்தலும் ஆலோசனையும் அமைஞ்சிருந்தது. அவங்களோட வழிநடத்தலுக்கு அமைய மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் அனைத்து விவசாய ஊழியர்களும் சிறப்பான முறையில் இந்த கண்காட்சியை நடைமுறைப்படுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.
அதற்கு அடுத்ததாக CIC, Hayleys agriculture போன்ற தனியார் நிறுவனங்களது காட்சிக்கூடங்களும் FMRCயினுடைய காட்சிக்கூடத்தில் விவசாய இயந்திரங்களின் புதிய ஆராய்ச்சிக்குட்படுத்தப்பட்ட இயந்திரங்கள், அதே போல தற்போது பாவனையில் உள்ள இயந்திரங்கள் என்பனவும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அதற்கு அடுத்து இயற்கை பீடை நாசினிகள், இயற்கை ஊக்கிகள், இயற்கை வளமாக்கிகள் என்பவற்றோடு சேதன பசலை உற்பத்தி, மண்புழு உர உற்பத்தி, மண்புழு திரவம் என்பனவும் செய்து காட்டப்பட்டு காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றினுடைய செய்முறைகளும் பார்வையாளர்களுக்கு எமது உத்தியோகத்தர்களால் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்ததாக பத்தலகுட நெல் ஆராய்ச்சி நிலையத்தினுடைய புதிய நெல் இனங்கள், நோய்பீடைக்கான எதிர்ப்பினங்கள் என பலவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததோடு ஹொரண பழப்பயிர் ஆராய்ச்சி நிலையத்தினுடைய பழப்பயிர்களில் ஏற்படும் நோய்களும் பழப்பயிர் பராமரிப்பு தொடர்பான முறைகளும் காட்சிப்படுத்தப்பட்டு தெளிவான விளக்கங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதைவிட கிழக்கு பல்கலைக்கழகத்தின் காட்சிக்கூடத்தில் விவசாய நவீனமயமாக்கலுக்கான ட்ரோன் போன்றவையும் ஹைட்ரோபோனிக் சிஸ்டமும் அவர்களது கண்டுபிடிப்புகளாக அவர்களது உருவாக்கங்களாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அதுபோலவே மரமுந்திரிகை கூட்டுத்தாபனம் மரமுந்திரிகை இனங்களை பற்றியும் அவர்களது சேவைகள் பற்றியும் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதுபோல தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் காட்சி கூடத்தில் தென்னங்கன்றுகளும் அவற்றின் இனங்களுக்கேற்ப காட்சிப்படுத்தப்பட்டு தென்னைசார் பெறுமதி சேர் உற்பத்திகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. விசேடமாக தெங்கு உற்பத்தியில் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் கூட விற்பனைக்காக அங்கே காட்சி கூட்டத்தில் இருந்தது. இதைவிட கமர்ஷியல் வங்கி தமது விவசாயத்துக்கான கடன் வசதிகளையும் லீசிங் வசதிகளையும் காட்சிப்படுத்தி இருந்ததோடு நடமாடும் ATM இயந்திரத்தையும் அவர்கள் பார்வையாளர்களின் வசதிக்காக ஏற்படுத்தி இருந்தார்கள். இதைவிட ட்ரோன் பயன்படுத்தும் முறைகளை செய்முறை ரீதியாக காட்சிப்படுத்தியும் இருந்தார்கள். இதற்கு அடுத்து நெற்செய்கை பிரிவில் நெல் வர்க்கங்கள் அவற்றின் வயதுக்கேற்ப காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததோடு பாரம்பரியமாக நெற்செய்கையில் பயன்படுத்தப்பட்டு வந்த தற்போது பாவனையில் இல்லாத பல விவசாய உபகரணங்களும் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தன.
அதற்கடுத்து பழமரச் செய்கை தொகுதியில் மாமரங்களை கத்தரித்தல் மற்றும் பயிற்றுவித்தல், அவற்றுக்கான பசலையிடல், அவற்றுக்கான நோய்பீடை முகாமைத்துவம் என்பனவும் தொழில்நுட்ப ரீதியாக தெளிவுபடுத்தப்பட்டது.
வளமையாக எல்லாருமே நடுக செய்கிற முறை இப்படித்தான் பொதுவாக விவசாயிகள் வீட்டில் எல்லாரும் ஒரு மாங்கண்டு நடுவார்கள். ஒரு பிழையான முறை அதை காட்டியிருக்கிறோம். அடுத்தது மிகச் சரியான நடுக முறையை இதுல காட்டியிருக்கிறோம். 2 அடி 2 அடியில குடி வெட்டுறது, அதுல பார்த்தா மேல் மண் என்று சொல்லப்படுறது பசலை நிறைந்த மண்ணை காட்டியிருக்கிறோம். கீழுக்கு இருக்கிற மண் பசலை குறைஞ்ச மண். கத்தரித்தல் மிக முக்கியமானது. இந்த மாமரத்தை கத்தரித்தல் முறை ஒழுங்கான முறையில கத்தரித்து அதை கத்தரித்த இடங்கள்ல பெயிண்ட் ஏதாவது பூசி அதை சரியான முறையில காட்டியிருக்கிறோம். பராமரிப்பு குறைந்த மரம் ஒப்பிட்டு காட்டப்படுது.
அடுத்து கத்தரி செய்கையில் காய்தண்டு துளைப்பானின் பாதிப்பை முகாமைத்துவம் செய்வதற்கான எலோட்ரெப் LED bulb பயன்படுத்தப்பட்ட தொகுதி இயங்கச் செய்யப்பட்டு விளக்கங்கள் வழங்கப்பட்டன. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார பிரிவினரின் காட்சிக்கூடத்தில் கால்நடை வளர்ப்புகளுக்கான மாதிரி காட்சிகளும் பயன்படுத்தும் உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களும் புல்லினங்கள் என்பனவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கரடியனாறு விதை மற்றும் நடுகைப் பொருட்கள் உற்பத்தி பிரிவினர் விதைகளையும் நடுகைப் பொருட்களையும் விற்பனை செய்ததோடு மாங்கன்றுகளை ஒட்டுவது தொடர்பான தொழில்நுட்பங்களை அங்கு செய்து காட்டியும் இருந்தார்கள். இதற்கு அடுத்ததாக மூலிகை தோட்டத்தில் 120க்கு மேற்பட்ட மூலிகைகள் அவற்றின் மருத்துவ குணங்களுடன் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இங்கும் லேண்ட்ஸ்கேப்பிங் முறையில் மூலிகைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டதோடு இயற்கையான சூழலில் புகைப்படம் எடுப்பதற்கான இருப்பிடங்கள் கூட எலுக்கு புல் போன்றவற்றை கொண்டு இயற்கை அழகுடன் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கடுத்ததாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள சுயதொழில் முயற்சியாண்மையாளர்களுக்கு விற்பனைக்கான களமாக மகளிர் பிரிவு உருவாக்கப்பட்டு எமது மண்ணினுடைய உற்பத்திகளை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டிருந்தது. முக்கியமாக காளான் உற்பத்திகள், தானிய உற்பத்திகள், இயற்கை உணவுகள் என்பனவும் அநேகமான பார்வையாளர்கள் விரும்பி கொள்வனவு செய்து கொண்டதை காணக்கூடியதாக இருந்தது. இது சுயதொழில் முயற்சியாளர்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் களமாகவும் அமைந்தது, அவர்களுடைய உற்பத்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு.
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் விரிவாக்க பிரிவினரால் எமது பிரதி விவசாய பணிப்பாளர் திரு எம். பரமேஸ்வரன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழே எமது இந்த சத்துருக்கொண்டானில் அமைந்துள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்திலே இந்த விவசாய கண்காட்சி 2025 மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கின்றது. உண்மையிலே விவசாயிகளும் மாணவர்களும் தமது செயல்முறையுடன் கூடிய அந்த அறிவை விருத்தி செய்யக்கூடிய வகையிலே பல்வேறுபட்ட துண்டங்கள் இங்கே செய்து காட்டப்பட்டிருக்கின்றன. கண்காட்சியின் பிறகு விவசாயிகளும் மாணவர்களும் வந்து இங்கு அமைக்கப்பட்ட கண்காட்சி கூடங்களில் உள்ள செய்முறை துண்டங்களை தொடர்ச்சியாக பார்வையிடக்கூடிய வகையிலே இது பராமரிக்கப்பட்டு வருவதுதான் இந்த கண்காட்சியின் ஒரு வெற்றியாக நாங்கள் கொள்கின்றோம். ஏனென்றால் தற்பொழுதும் கூட பல விவசாயிகளும் மாணவர்களும் வந்து இந்த செய்யப்பட்டுள்ள பயிற்சி துண்டங்களை பார்வையிட்டு செல்கின்றார்கள். இதன் மூலமாக நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகளவான மாணவர்களும் அதிகளவான விவசாயிகளும் பலன் பெற்றுள்ளார்கள் என்பது எமது மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கின்றது. மாவட்ட விவசாய பயிற்சி நிலையமானது மாணவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் தேவையான பயிற்சிகளை வழங்கக்கூடிய வகையிலே சகல விதமான வசதிகளையும் கொண்டு காணப்படுகின்றது. விவசாயிகள் தங்கி நின்று பயிற்சி பெறக்கூடிய வகையிலே விடுதிகள் காணப்படுகின்றன. சிறந்த முறையிலே வடிவமைக்கப்பட்ட மண்டபம் காணப்படுகின்றது. அனைத்து விதமான தொழில்நுட்ப வசதிகளுடன் மாணவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய வகையிலான வசதிகள் காணப்படுகின்றது.
இறுதியான காட்சிக்கூடமாக நாற்று மேடை தொகுதி அமைந்திருந்தது. ஒவ்வொரு பயிர்களுக்குமான வித்தியாசமான நாற்று மேடை தொகுதிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததோடு விசேடமாக நெல் நாற்று மேடையில் பரசுட் நாற்று தட்டுக்களும் நாற்று நடும் இயந்திரத்துக்கான நாற்று தட்டுக்களும் காட்சிப்படுத்தப்பட்டதோடு நெல் நாற்று நடும் இயந்திரம் மூலம் நாற்றுக்கள் நடுகை செய்யப்பட்டும் பார்வையாளர்களுக்கு காட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் மாதம் 4ஆம் 5ஆம் தேதிகளில் நடைபெற்ற இந்த மாபெரும் விவசாய கண்காட்சியினுடைய முதல் நாள் கண்காட்சிகளை கிழக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் HEMWG Dissanayake அவர்களும் கிழக்கு மாகாண விவசாய திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் DMSB Dissanayake அவர்களும் இணைந்து ஆரம்பித்து வைத்திருந்தார். இரண்டாம் நாளில் மட்டக்களப்பு மாவட்ட செயலாளரும் அரசாங்க அதிபருமான திருமதி கிறிஸ்டினா முரளிதரன் அவர்கள் சிறப்பு அதிதியாக கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டிருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை தொடக்கம் மண்டூர் வரையிலும் சகல பகுதிகளிலுமிருந்து விவசாயிகளும் பாடசாலை மாணவர்களும் ஆயிரக்கணக்கானோர் 2 நாட்களிலும் பார்வையிட்டிருந்தார்கள். அதைவிட அம்பாறை, திருகோணமலை ஆகிய கிழக்கு மாகாணத்தின் மாவட்டங்களிலிருந்தும் வடக்கு மாகாணத்தினுடைய 5 மாவட்டங்களிலிருந்தும் பார்வையாளர்கள் வருகை தந்திருந்தமை இந்த கண்காட்சியை மேலும் சிறப்பூட்டியிருந்தது. இந்த கண்காட்சி இன்னும் சில நாட்கள் தொடராதா என வருகை தந்தவர்கள் தங்கள் ஆதங்கங்களை வெளிப்படுத்தி இருந்ததுவே இந்த கண்காட்சியினுடைய வெற்றிக்கு சான்றாக அமைந்திருந்தது. இங்கு இறுதியில் பார்வையாளர்களுக்கு தங்கள் கருத்துக்களையும் குறை நிறைகளையும் கூறுவதற்கான பின்னூட்டத்திற்கான சந்தர்ப்பத்தையும் வழங்கியிருந்தோம். அவர்களது கருத்துப்படியே பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வினைத்திறனான கண்காட்சியை தமக்கு பார்க்க கிடைத்ததாகவும், இதுவரை நடந்த கண்காட்சிகளோடு ஒப்பிடும் போது மிகச் சிறப்பான தொழில்நுட்பங்களை தங்களுக்கு வழங்கி வைத்ததாகவும், இந்த கண்காட்சி பார்வையாளர்களான விவசாயிகளுக்கு மட்டுமல்லாது மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்திருந்ததாகவும் பலரும் தங்களுடைய பின்னூட்டங்களில் கூறியிருந்தார்கள். எனவே இந்த கண்காட்சி வரலாற்றில் இடம் பிடித்த ஒரு கண்காட்சியாக, பலரையும் சென்றடைந்த ஒரு விவசாய தொழில்நுட்பம் சார்ந்த கண்காட்சியாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. இந்த கண்காட்சி மிகச்சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறப்பான வழிகாட்டுதல்களையும் தலைமைத்துவத்தையும் செய்திருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பிரதி விவசாய பணிப்பாளர் திரு எம். பரமேஸ்வரன் அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர். இதற்கான திட்டமிடல்கள் கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு முன்பாக இருந்தே பல ஒன்று கூடல்களாக, பல கலந்துரையாடல்களாக இடம்பெற்று முறையான திட்டமிடல்களும் முறையான வேலை பகிர்வும் மிகச்சிறப்பான ஒழுங்குபடுத்தல்களும் இந்த வெற்றிக்கு முதற்காரணமாக அமைந்தது. இதற்கு அடுத்தபடியாக விவசாய திணைக்களத்தினுடைய சகல உத்தியோகத்தர்களும் இது நம் திணைக்களத்திற்கான கண்காட்சி, இது நம் மாவட்டத்திற்கான கண்காட்சி என்பதை மனதில் உணர்ந்து கொண்டு அர்ப்பணிப்புடன் பணியாற்றியதுவே 3 மாத உழைப்பினுடைய வெற்றி கனியாக, 3 மாத உழைப்பினுடைய இறுதி விளைவாக வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தந்த இந்த கண்காட்சி விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
I think you have worked, hard work for a long time, 2 or 3 months. Thank you once again. Thank you for team. I met some farmers converted into entrepreneurs because of our assistance. Then this must be the target. Today farmer should be entrepreneur tomorrow. This is our happiness. There are many varieties and many stalls, many areas, demonstrations and many items you have organized and you have planned. Mr. Paramesh is a very enthusiastic person, as we know, and good leader, and you have done well with your team.
எல்லாருக்கும் ஒரு பிரயோசனமான ஒரு இல்லை, எல்லாருக்கும் நல்ல விளக்கம் எல்லாம் தந்து நல்ல ஒரு எக்ஸிபிஷனாக நான் இதை ஃபீல் பண்ணேன்.
பாடப்பரப்பு சம்மந்தப்பட்டன்றதால வந்து எங்களுக்கு தியரியாக படித்த விஷயங்களை ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதாவது குறைந்த இடப்பரப்பில் கூடிய பயிற்சியை எவ்வாறு மேற்கொள்ளலான்ற ஒரு விஷயங்களை இலவாக கற்றுக்கணும் இங்கே.
உண்மையாக உங்களோட எக்ஸிபிஷன் வேற லெவலில் நான் சொல்ல ஏற்பாடு செஞ்ச ஏஐ மாதிரி எல்லாருக்கும் நான் அந்த இதில் ஒரு சல்யூட் பண்ணுறேன்.
வந்து நான் இதில் அந்த சொல்ல வேண்டிய அந்த ஒரு வெரைட்டிஸ், நீங்கள் ஒரு எல்லா பயிர்லையும் வந்து ஒரு வெரைட்டிஸை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி அதை செஞ்சிருக்கிற விதம் வந்து உண்மையிலேயே புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த வகையில் கிழக்கு மாகாண விவசாய திணைக்களத்துக்கு வடமாகாண விவசாய திணைக்களத்து சார்பாக மிகவும் ஒரு பாராட்டுகளை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மண்புழு தேவம், அந்த துளி நீர் பாசனம் அதெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் எங்களோட பாடத்தில் இருக்கு. அப்போ அதை இதை வந்து நாங்கள் ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்கக்குள்ள எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது படிக்க.
எல்லா பயிர் பிரிவினருக்கும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யோசித்து திட்டமிட்டு சகலதையும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இலை மரக்கறி, மூலிகை பயிர், அதே போல் பண்ணை இயந்திரங்கள், காளான் வளர்ப்பு, தேனி வளர்ப்பு. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகரிச்சிருந்தா இன்னும் அதிகமான மக்கள், மாணவர்கள் வந்து பார்வையிட்டிருக்கலாம் என்றதும் என்னுடைய ஒரு கருத்தாக இங்கே இருக்கு பார்க்குற நேரம்.
ஒரு 10 வருடத்துக்கு பிறகு நாங்கள் இந்த விவசாய கண்காட்சியில் இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதற்கு நான் பெருமிதம் அடைகிறேன். நான் சிறுவனாக இருக்கின்ற காலப்பகுதியில் பாடசாலையினால் எங்களை கூட்டி வந்து இப்படி ஒரு கண்காட்சி நடக்கின்றது, விவசாய கண்காட்சி என்று பார்த்ததற்கு நான் இன்று இவ்வாறான ஒரு நேரத்தில் வந்து பார்க்கிறதற்கு நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். உண்மையிலேயே இந்த இடத்துல ஒரு பெரிய உழைக்கும் இனமாக இதை மாற்றி இருக்கிறாங்க. இதுல விவசாய திணைக்களத்தினுடைய அனைத்து உத்தியோகத்தர்கள், விவசாய பணிப்பாளர் அனைவருக்கும் எங்களுடைய விவசாயிகள் என்ற ரீதியில நாங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலால வந்து நிறைய பெறுமதி செய்யும் உணவுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. அதையும் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அடுத்தது பழைய நெல் ரகங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை இங்க வந்து அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கட்டும், அதுல இருந்து நிறைய அனுபவங்களை பெறக்கூடியதா இந்த இடம் காணப்பட்டது.